మన యా సముదాయంలో నడిపించిన ఒక పనిని మన సముదాయం వాళ్ళు నడిపిస్తా ఉండేరు. ఒక ఉయిర్ కాకం ఒక ఆసుపత్రిని తెరిచేది చిన్న విషయం కాదు. అది మన సముదాయంలో నడిపించేది ఒక మన కులంలో పుట్టిన నాకు ఆ ఒక పెరుమ, మామன்ற ఉறுப்பினருக்குன்னு నాకు ఒక పెద్ద పెరుமை ఇదినే తేడికినాను. దాంట్లో మీరు నన్ను మున్నిలై పడిచింది ఇంకా పెరుమ తేడికినాను. మీ పని వచ్చి మేలు சீரடனும் சிறப்புடனும் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு నా నుంచి ఏం ఉదవి చేయవలనో అదిను చేతనే నా నుంచి ఆయన పనులు చేసి ఇది ఇంకా మేలు మేలు வளர்ச்சி அடைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள்.
Very happy. మంచి పని చేస్తా ఉండారు, ఇంకా మంచి పని చేయాలా. కంగ్రాచులేషన్స్. ఇది నడిపించేదానికి, మాకు కట్టిన దానికి కొల్లో కొల్లో పేరుకు మీరు హెల్ప్ చేయాలని నేను వేదిక నేను రొంబ thanks అని పిలిచిన దానికి thank you very much, thanks.
வணக்கம். Makkal Sattam News. Salem Ammapettai Soundamman கோவில் எதிரில் மனோர்குல தெலுங்கு தேவாங்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன், ஸ்ரீ மாதேஸ்வரன் மற்றும் அரசமர பிள்ளையார் ஒன்று மற்றும் இரண்டு திருக்கோயில்கள் அன்னை சௌடேஸ்வரி நற்பணிக்குழு தர்ம ஆஸ்பத்திரி திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் முப்பத்தொன்பதாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் ஜெயந்தி சரவணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக doctor M K Rajendran, doctor N Anbumani ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்து விளக்கேற்றி வைத்தும் திறந்து வைத்தார்கள். மேலும் இதில் மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் தெய்வலிங்கம், டாக்டர் நரேந்திரன், டாக்டர் மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் அறங்காவலர் குழுவினர் தலைவர் குமரேசன், சாக்ரடீஸ், சேகர், சுசீலா ஜெயபால், அன்னை சௌடேஸ்வரி நற்பணி குழுவினர் தலைவர் சென்ராஜ், செயலாளர் கனிமொழி மற்றும் ரவி, சதீஷ், ரங்கநாதன், சிவகுமார், சுந்தரவேல், சரவணன், காமராஜ், சண்முகம், தனபால், தர்மலிங்கம், ரவி, பூபதி, லோகநாதன், பிரபு மற்றும் குமரகிரி தண்டாயுதபாணி முன்னாள் அறங்காவலர் செய்தி தொடர்பாளர் செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் அறங்காவலர் குழுவினர், அன்னை சௌடேஸ்வரி நற்பணி குழுவினர், சமுதாய மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பகுதியில் பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று எங்கள் சமுதாயம் சார்பாக ஒரு தர்மாஸ்பத்திரி ஒன்றை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். அதன் மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு சிறந்த முறையிலே குறைந்த கட்டணத்திலே மருத்துவ வசதி செய்வதற்காக எங்களுடைய பகுதியைச் சேர்ந்த அறக்கட்டளை நண்பர்கள் பதினாறு பேர்கள் தங்களுடைய சொந்த பொறுப்பிலே ஆளுக்கு ஐம்பது ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் போட்டு ஒரு தர்மாஸ்பத்திரியை தொடங்கியிருக்கிறோம். அது மக்களுக்கு பயன்பட்டு மேலும் மேலும் வளர நாங்கள் எங்களுடைய சமுதாய மக்களையும் பொதுமக்களையும் அவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற காரணத்துக்காக இது ஒரு நல்ல நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பேட்டை மெத்தை தெருவிலே ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயிலுக்கு எதிரிலே அன்னை சௌடேஸ்வரி நற்பணிக்குழுவின் சார்பாக அன்னை சௌடேஸ்வரி தர்மாஸ்பத்திரி என்ற பெயரிலே இது இயங்கி இயங்கும் என்பதை உங்களுக்கு அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். நற்பணிக்குழுவின் செயலாளர் கே என் கனிமொழி.